பார் லைசன்ஸ் உட்பட பல ஒப்பந்தங்களை அவர் ஏனைய தரப்பினரோடு செய்து கொண்டதற்கான ஆதாரங்கள் இப்போது வெளிவந்திருக்கிறது.
ரணில் மீது நடவடிக்கை எடுத்தது போல் இன்னும் பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று துணை அமைச்சர் நாமல் கருணாரத்னே சொல்லியிருக்காரு. இதை யாரை மையப்படுத்தி அவர் சொல்லியிருக்காரு?
பல முன்னாள் அமைச்சர்கள், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளை கூட முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பயந்திருக்கின்ற தரப்பினர் யார் என்று பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச தரப்பு. ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் போது அந்த ஊழல்வாதிகளை நாங்கள் பாதுகாக்க கூடாது என்று ஒரு தரப்பினரும் அதற்கு எதிராக நிற்கின்றார்கள். தற்போது விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று அவர் மக்களுடைய ஆதரவை கேட்டிருந்தார். இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட தமிழர்கள் அவருக்கு ஆதரவு வழங்க முன்வரவில்லை. தற்போது கூறுகிறார், தான் பெற்றுக்கொண்ட லஞ்சமும் வெளிவந்து விடக்கூடுமே என்கின்ற பயத்தினால் அதை மட்டக்களப்பு மக்களுடைய நன்மைக்காக, அவர்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் அதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார்கள். ரணிலாக இருக்கட்டும், சந்திரிகாவா இருக்கட்டும், மஹிந்தவா இருக்கட்டும், கடந்து வந்த அனைத்து சிங்கள தலைவர்களும் எங்களுக்கு எதிரான செயற்பாட்டத்தை முன்னெடுத்தார்கள். கச்சத்தீவு விவகாரத்தை விஜய் அவர்கள் பேசியதனால் இன்று இலங்கையிலே தென்னிலங்கை சிங்களவர்கள் கூட அதிகமாக அந்த விடயத்தை பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கின்றது. விஜய் அவர்களோட எந்த விதமான ஒரு கோபமும் கிடையாது. இருந்தாலும் அவர் அரசியலிலே இன்னும் சிறு பிள்ளைத்தனமான விடயங்களை முன்னெடுக்காமல்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வநாயகம் நேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதை இலங்கை அரசியல் வட்டாரங்களில் எப்படி பார்க்கப்படுகிறது சார்?
உண்மையிலேயே கடந்த மூன்று நான்கு கிழமைகளுக்கு முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்த திரு ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி இரண்டு மணி நேரம் கூட சிறைச்சாலையில் இருக்காத நிலையில் தனது உடல்நிலை காரணத்தினால் நீ நீதிமன்றத்திற்கு காரணங்களை முன்னிறுத்தி வைத்தியசாலையிலிருந்து பிணை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த பிணை என்பது அவருக்கு எதிராக தொடர்ந்தும் வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அந்த வழக்கு திரும்பவும் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்படும். அதோடு கூட அவருக்கு தொடர்ந்து இன்னும் பல வழக்குகள் தயாராகி கொண்டிருக்கின்றது. அதாவது தன்னுடைய தேர்தல் காலத்தில் அவர் கையூட்டலாக பல விடயங்களை அவர் கொடுத்திருக்கிறார். அதாவது பார் லைசன்ஸ் உட்பட பல ஒப்பந்தங்களை அவர் ஏனைய தரப்பினரோடு செய்து கொண்டதற்கான ஆதாரங்கள் இப்போது வெளிவந்திருக்கிறது. அந்த வழக்குகளும் தற்போது இவருக்கு எதிராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக காணப்படுகின்றது. ஆக பிணை வழங்கப்பட்டாலும் வழக்குகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ரணில் மீது நடவடிக்கை எடுத்தது போல் இன்னும் பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று துணை அமைச்சர் நாமல் கருணாரத்னை சொல்லியிருக்காரு. இதை யாரை மையப்படுத்தி அவர் சொல்லியிருக்காரு?
உண்மையிலேயே அந்த ஜனாதிபதி அவர்களுடைய கைது தொடர்ந்து அவருக்கான ஆதரவுகளை பெற்றுக் கொடுத்திருந்த பல முன்னாள் அமைச்சர்கள், தற்போதைய எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பிரபல அரசாங்க உத்தியோகத்தர்கள் கூட கைது செய்யப்படக்கூடிய அந்த எதிர்கூவல் அதிகமாக கூறப்பட்டிருக்கிறது ஆளும் தரப்பினரால். குறித்த ஆளும் கட்சியின் பிரதி அமைச்சர் ஊடாக வெளியான அந்த கூற்று கூட நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையானது. அண்மையில் பலர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளை கூட முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றால் கடந்த காலங்களில் செய்த ஊழல்கள் தற்போது வெளிவர ஆரம்பி ஆரம்பித்திருக்கின்றது. இந்த புதிய ஜனாதிபதி, புதிய அரசு அரசின் கீழ் இவ்வாறான விடயங்கள் கைதுகள் நட நடைபெறுமா என்ற ஒரு கேள்வி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த கைதுகள் நிச்சயமாக முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் இதில் அதிகமாக விரக்தி அடைந்திருக்கிற, அதாவது பயந்திருக்கின்ற தரப்பினர் யார் என்று பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச தரப்பு. இப்பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதை தொடர்ந்து பலர் தங்களுடைய ஆஹ் தவறுகள் வெளியே வந்து விடுமா அல்லது அவர்களுக்கும் கைது செய்யப்பட்டு விடுவார்களா என்ற எண்ணத்தில் தற்போது அவர்களுடைய சட்டவாளர்களை அணுகி அதற்கான முன்னாயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறதை காணக்கூடியதாக.
தொடர் கைது நடவடிக்கையால் அங்கு என்ன மாதிரியான சூழல் உருவாக வாய்ப்பு இருக்கு சார்?
நிச்சயமாக இது வந்து முதல் வெள்ளோட்டமாக ஒரு விடயத்தை செய்வித்து பார்த்தார்கள். முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்யும் போது மக்கள் அதற்கு ஆதரவாக இவ்வளவு தூரம் திரள போறார்கள், மக்களுடைய எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடுமா என்றதை ஒரு வெள்ளோட்ட அடிப்படையிலே இந்த புதிய அரசு செய்து பார்த்தது. அதன் அடிப்படையில் அது ஒரு வெற்றியை தான் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து வழக்கு நடந்து கொண்டிருந்த இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்ற வளாகத்தை சுற்றிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஒரு ஆர்ப்பாட்ட அலையை செய்திருந்தார்கள். அதில் அனுர கோஹோம் என்கின்ற ஒரு கோஷத்தை கூட முன்வைத்திருந்தார்கள். தற்போது அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை இலக்கு வைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை கைது செய்வதற்கு கூட நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கமைப்பு செய்தவர்களை கூட கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு அந்த ஆர்ப்பாட்டத்திலே ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஒரு கண்ணாடி போத்தல் ஒன்றினால் அடித்து காயம் விளைவித்த காரணத்தினால் ஒரு கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கூட இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது அந்த கைதை தொடர்ந்து பல விடயங்கள் இவ்வாறு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படின்னா, இனி வரும் காலத்தில் யார் கைது செய்யப்பட்டாலும் பிரமுகர்கள் பொதுமக்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வீதியில் இறங்கக்கூடாத ஒரு சூழலை இந்த நீதி நிர்வாகத்தினூடாக இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டாலும் பொதுமக்கள் அவருக்கு ஆதரவாக அவர்களுடைய ஆதரவாளர்கள் கூட களமிறங்க முடியாத ஒரு சூழலை தற்போதைய நகர்வுகள் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆதரவு தெரிவித்து போகின்றவர்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு வழக்கில் கைது செய்யப்படக்கூடிய ஒரு அபாய சூழல் காணப்படுகிறது.
ரணில் மீது இது போன்று எடுக்கப்படும் நடவடிக்கை அவருடைய அரசியல் வாழ்க்கையை அழிக்கும் முயற்சி என்று பலர் குற்றம் சாட்டுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மை ஏனென்றால் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கான அரசியல் வாழ்க்கை இப்பொழுது அந்த அளவு தூரத்துக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த விடயத்தில் அவருக்கான ஒரு அனுதாப அலையை அதிகரித்து வைத்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதை தொடர்ந்து அவரால் பயனடைந்தவர்கள் என்கின்ற விடயத்தில் இந்த அஸ்வசும கொடுப்பனவு மூலமாக பலருக்கு உதவிகளை செய்திருந்தார். அதே நேரம் கடந்த காலங்களில் பார்த்தீர்கள், பொருளாதார நெருக்கடியில் இலங்கை தாண்டிருந்த நேரத்தில் அதை மீட்டெடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க. ஆகவே அவருக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கத்தான் வேண்டும் என்று தற்போது இருக்கிற பலர் தங்களுடைய ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதரவாளை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் போது அந்த ஊழல்வாதிகளை நாங்கள் பாதுகாக்க கூடாது என்று ஒரு தரப்பினரும் அதற்கு எதிராக நிற்கின்றார்கள். இதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பெரும்பான்மை சமூகம் அவரோடு தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு விடயத்தை உற்று நோக்கணும். இந்த விடயத்தில் தமிழர்கள் ரணில் விக்ரமசிங்கைக்கு ஆதரவு தெரிவித்து இந்த பேரணிகளிலோ அல்லது கருத்து தெரிவிக்கும் விதத்திலோ செயல்படவில்லை. இந்த இடத்தில் மலையக தலைவர்கள், மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்கள் குறித்த விடயம் சம்பந்தமாக கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதில் வருந்தத்தக்க விடயம் என்னவென்றால், மலையகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த ஒரு அம்மா, அறுபத்தி இரண்டு வயது அம்மா, விடுதலை புலிகளுக்கு சாப்பாடு கொடுத்த ஒரு காரணத்துக்காக கைது செய்யப்பட்டு பத்தொன்பது வருடங்களாக சிறையில் இருந்தார். காத்தாயி என்கின்ற அந்த தாய், அந்த தாய் அதன் தன்னுடைய வயோதிப நிலையிலும் கூட தன்னால் அந்த முன் மேற்கொண்டு அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டும் அவர் பிணை வழங்கப்படாமல் சிறையிலேயே இருந்து அவள் உயிர் நீர் நீந்து செல்கின்ற ஒரு சந்தர்ப்பம் பதிவாகியது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் கூட விடுதலைக்காக குரல் கொடுக்க செல்லாத மலையக தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதுக்கு சென்று அவருக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அடுத்து அரசியல் கைதிகள் விவகாரத்தில் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து வெளியே அவர்களை சுதந்திரமாக நடமாட விட முடியாமல் இருந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி தான் கைது செய்யப்பட்டிருக்கும் பொழுது தன்னுடைய கைதை தொடர்ந்து இரண்டு மணித்தியாலம் கூட சிறையில் இருக்க முடியாதவர் அவர் தற்போது விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று அவர் பொழுது மக்களுடைய ஆதரவை கேட்டிருந்தார். இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட தமிழர்கள் அவருக்கு ஆதரவு வழங்க முன்வரவில்லை. இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால், குறித்த வெலிக்கடை சிறைச்சாலை என்கின்ற அந்த சிறைச்சாலை கூட ஜனாதிபதியாக இருந்த மை ரணில் விக்ரமசிங்க ஐயாவுடைய தாத்தா, அவருடைய தாத்தாவால் அரசாங்க அரசுக்கு வழங்க இலவசமாக வழங்கப்பட்ட ஒரு காணியில் தான் அந்த சிறைச்சாலை கட்டப்பட்டிருந்தது. ஆக தன்னுடைய சொந்த வீட்டுக்கே தான் சென்று ரெண்டு மணி நேரம் கூட இருக்க முடியாமல் திரும்பி வந்த ஜனாதிபதி திரும்பவும் கைது செய்யப்படக்கூடும்.
கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக அந்த அதே இடத்தில் தான் அவர் வைக்கப்பட்டம் வந்து சகலருக்கும் பொதுவான என்று சொன்னால் சட்டம் சகலருக்கும் சமம் என்று சொல்லுகிற அவனுக்கு ஜனாதிபதியாக இருந்தாலும் அதற்கு பொதுவாக தான் இருக்க வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி முறைமையின் கீழ் இதுவரைக்கும் ஜனாதிபதியாக இருப்பவர்கள் குற்றம் செய்தால் அவர்களுக்கு தண்டிக்க கூடாது என்கின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் தற்போதைய ஆட்சி ஆட்சியாளர்கள் அஹ் காவல்துறையாக இருக்கட்டும் சட்டத்துறையாக இருக்கட்டும் இவற்றில் அஹ் அரசியல் தலையீடு தவிர்த்திருக்கிற காரணத்தினால் இப்பொழுது சட்டம் சரியாக செயல்படுகிறதா காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் ஜனாதிபதியாக இருந்தாலும் குற்றம் இழைத்தால் குற்றம்தான் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சட்டவாளர்கள் அவரோடு கூட இருந்து அவருக்கு வழிநடத்துகின்ற விவகாரத்தை பார்த்தால் அது உண்மையிலேயே அவர் முன்னாள் ஜனாதிபதிக்கான சிறப்புரிமைகள் இருக்கின்றது. அந்த சிறப்புரிமையின் கீழ் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் பாதுகாக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்நாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் சட்டத்திற்கு முன் யாரும் சமம். அந்த விடயம் இன்று உறுதிப்படுத்தப்பட்டால் தான் நெடுநாளாக புரையோடி போயிருக்கின்ற ஏனைய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை எட்டக்கூடியதாக அல்லது சட்டத்தை முழுமையாக நாங்கள் இலங்கை நாட்டு மக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
மட்டக்களப்பு வளர்ச்சிக்காக ரணில் விக்ரமசிங்கே நானூறு மில்லியன் நிதி வழங்கினார். ஆனால் எட்நூறு மில்லியன் நிதி வழங்கப்பட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கு. இதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
உண்மை, அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு திரு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கு நான்கு ஆறு மில்லியன் ரூபாய் சரியா அவர்கள் லஞ்சமாக கொடுக்கப்பட்டது. அதை அவர் தற்போது கூறுகிறார், தான் பெற்றுக்கொண்ட லஞ்சமும் வெளிவந்து விடக்கூடுமே என்கின்ற பயத்தினால் அதை மட்டக்களப்பு மக்களுடைய நன்மைக்காக அவர்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் அதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார்கள். எந்த விதத்தில் கூறினாலும் பெற்றுக்கொண்டது லஞ்சம். அந்த லஞ்சத்தை வைத்து அவர்கள் என்ன செய்தார்கள், தங்களுடைய வளர்ச்சியை தான் அங்கு முன்னெடுத்தார்கள். அந்த கட்சி அந்த அவர் வந்து எரிவாயு சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டார் ஜனாதிபதி. அவரை வெல்ல வைப்பதற்காக அந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கையூட்டலாக லட்சக்கணக்கான பணங்கள் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி அஹ் வன்னி பிரதேசத்தில் அங்கே இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களை உள்வாங்கி அவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டது. புத்தளம் மாவட்டத்திலும் கொடுக்கப்பட்டது. சில மந்திரிமார் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு பதுக்கி வைத்தவர்களும் இருக்கிறார்கள். சிலர் அதை எடுத்துக்கொண்டு கனடா போன்ற நாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களும் இருக்கிறார்கள். சிலர் இங்கே இருந்து கொண்டு இதுவரை அந்த பணத்தை செலவழிக்காமல் தங்களுடைய அரசியல் நகர்வுக்காக வைத்துக் கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆக இத்தனை விடயங்களும் நடந்தது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க ஐயா இருந்த காலத்திலே அவருடைய சகாக்கள் செல்ல பிள்ளைகள் அவர்கள் செய்த காரணம். இதில் மிக முக்கியமாக அவரை வழிநடத்திய சாகல ரட்நாயக்க என்கின்ற முன்னாள் அமைச்சர் ஒருவரும் இந்த விடயத்தில் அதிகமாக அந்த கையூட்டல் வழங்கிய விடயத்தில் கை கைது செய்யப்படக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுகிறது.
ரணில் விக்ரமசிங்கை தமிழ் மக்கள் ஏன் ஆதரிக்கவில்லை
என்றால் ஒரு உதாரணத்தை பாருங்க. கடந்த தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுகளில் பார்த்தீர்களாக இருந்தால் அப்போது ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா அம்மையார் இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கிற தமிழர் சார்ந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வை முன்னிறுத்தி அரசியல் அமைப்பிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். புதிய ஒரு அரசியல் அமைப்பை தாங்கள் அறிமுகப்படுத்தும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் கூட இந்த ரணில் விக்ரமசிங்க உட்பட்ட அவருடைய கட்சியினர். அதே நேரம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரணில் பிரதமராக இருக்கின்றார், ஜனாதிபதியாக சந்திரிகா அம்மையார் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் தமிழர்கள் பிரச்சனை வருகிறது, அதில் தீர்வை பெற்றுக் கொடுக்க போ முனையும் பொழுது அந்த இடத்தில் சந்திரிகா அம்மையார் ரணிலுக்கு எதிராக கூட்டுச்சதி செய்து மஹிந்தையோடு கூட்டணியை இணைத்து அதன் பிறகு மஹிந்தவுக்கு இந்த நாடு செல்கின்றது. இவ்வாறு தமிழருடைய பிரச்சனைக்கு எங்கு தீர்வு வரப்போனாலும் ரணிலாக இருக்கட்டும், சந்திரிகாவா இருக்கட்டும், மஹிந்தவா இருக்கட்டும், கடந்து வந்த அனைத்து சிங்கள தலைவர்களும் எங்களுக்கு எதிரான செயற்பாட்டத்தை முன்னெடுத்தார்கள். இந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டாலும் அவருடைய ஆட்சி காலத்தில், அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் பலர் அரசியல் கைதிகளாக சிறை வைக்கப்பட்டார்கள். அவருடைய கையெழுத்தின் கீழாகத்தான் தற்போதைய சிறையிருப்பில் இருக்கின்ற எமது அரசியல் கைதியாகிய அரவிந்தனாக இருக்கட்டும், அவர் ஒரு முன்னாள் விடுதலை புலி உறுப்பினராக இருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்டு வெளியே வந்திருந்து முள்ளிவாய்க்கால் விடயத்திலும் மாவீர மாவீரர்களுடைய விடயத்திலும் முன்னின்று செயல்பட்ட ஒரு காரணத்துக்காக மீளுருவாக்கம் செய்கின்றார் என்று ரணிலுடைய காலத்திலே கைது செய்து உள்ளே வைத்தார்கள். இவ்வாறு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுத்தர மாட்டேன் என்றிருந்த சூழ்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கும் போது அவரை விடுவிக்க செல்வதற்கு நாங்கள் தமிழர்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல என்ற நிலைப்பாட்டில் ஈழத்தமிழர்கள் யாருமே ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவுக்கு ஆதரவாக சென்று விடுதலைக்காக குரல் கொடுக்க செல்லவில்லை. அவ்வாறு செல்லக்கூடிய ஒரு சூழலும் எங்களுக்கு இல்லை. அப்படி செல்லக்கூடிய மனநிலை தமிழர்கள் இல்லை. ஏன்னா எங்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அவர் கையில் இருந்தும் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டவர். வேண்டுமென்று திட்டமிட்டு அந்த மேட்டுக்குடி அரசியலினால் தமிழர்களுக்கு தீர்வு வந்துவிடக் கூடாது என்று சிதைத்தவர். இனியும் அவருக்கு நாங்கள் ஆதரவு அளிப்பதனூடாக அவர் எதுவும் தமிழர்கள் செய்ய போறது கிடையாது. ஆகவே இன்று வரைக்கும் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கால எந்த ஒரு சிங்கள தலைவர் கைது செய்யப்பட்டாலும் அந்த இடத்தில் தமிழர்கள் ஆதரவு தெரிவித்து போக மாட்டார்.
புதியதாக பதவியேற்றுள்ள அரசுக்கு தமிழர்களின் ஆதரவு நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல, தற்போதைய அரசு கூட அவர்கள் முழுமையான ஆதரவை கொடுப்பதாக தெரியவில்லை. இந்த அனுர அலை என்கின்ற அந்த அலைக்கு சில சந்தர்ப்பங்களிலே அவருக்கு வா வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. ஏனென்றால் அது ஆளுந்தரப்பினராக இருக்கட்டும் எதிர்த்தரப்பினராக இருக்கட்டும் அவர்கள் மீது இருந்த அதிருப்தியின் காரணத்தினால் மாறி மாறி வந்த ஆட்சியாளர்களினால் ஏமாற்றத்தை மட்டுமே தழுவி கொண்டிருந்த தரப்பினால காரணத்தினால் தமிழர்கள் வந்து புதிய ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்பி வாக்களித்தார்கள்.
ஆனால் பாராளுமன்ற தேர்தலை பார்த்தீர்களானால் அதற்கான தெளிவுகள் பூர்ணமாக தெரிகிறது. சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய அரியநேந்திரம் ஐயாவுக்கு தமிழர்கள் வாக்களித்த விதத்தை பார்க்கும் பொழுது தமிழர்கள் உண்மையிலேயே தனித்துவத்தை விரும்பி நின்றார்கள் என்ற அடையாளம் அந்த இடத்தில் காட்டப்படுகிறது. அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடந்த நேரத்தில் கூட அநேகமான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி தவிர்த்து பல கட்சி உறுப்பினர்களை வென்று கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை தமிழ் தேசிய அரசியல் களத்திலே மக்கள் செய்து காட்டினார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியிலேயே அதிகப்படியான உறுப்பினர்களை பெற்றிருக்கலாம். அதை விடுத்து அவர்கள் உண்மையிலேயே தங்களுடைய நிலைப்பாடு இதுதான், நாங்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பினோம், இந்த ஜனாதிபதிக்கும் நாங்கள் எங்களது ஆதரவு இல்லை என்பதை அந்த இடத்துல அவர் உறுதி உறுதி.
தமிழக அரசியலின் முக்கிய அம்சமே கச்சத்தீவை மீட்பதுதான். புதுசா கட்சி தொடங்குகிற விஜய் கூட கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடிக்கு வலியுறுத்தி இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலேயே எங்களுடைய ஈழத்து மருமகன் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா எங்களது ஈழத்து பெண்ணை திருமணம் முடித்த விஜய் உண்மையிலே அவர் அரசியலுக்கு வரும் பொழுது இவ்வாறான புரளிகளை கிளப்பிக் கொண்டு வாழ்வதை அவர்கள் எவ்வாறு நினைக்கிறார்கள் தெரியல. நாங்கள் உண்மையிலே அதை ஒரு விளையாட்டுத்தனமாக நினைக்கின்றோம். ராஜதந்திர ரீதியாக இரு நாடுகளுடைய ஏகோபித்த தீர்மானத்தின் அடிப்ப அடிப்படையில் கச்சைத்தீவை இந்தியா இலங்கைக்காக பெற்றுக் கொடுத்த வரலாறுகள் இருக்கின்றது ஸ்ரீமாமியாருடைய காலத்திலே. அந்த கச்சைத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலான ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு அரசியல் நகர்வை நகர்த்துகின்ற திருவாளர் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கச்சைத்தீவு விவகாரத்தை பேசுகின்ற இந்த போது தமிழக மீனவர்களினுடைய அத்துமீறிய எல்லை தாண்டிய மீன்பிடிப்பினால் ஈழத்தமிழர்களாகிய அவர் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரங்கள், அவருடைய வளங்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு, அதன் பிரச்சனைகள் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சமரசம் இல்லாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயத்துக்கு தீர்வு காண்பது எவ்வாறு என்று அவர் எடுத்துக்கொள்ளாமல் அந்த கைதுகளை தடுப்பதற்கான காரணம் அந்த கச்சத்தீவு இலங்கையிடம் இருப்பதால் இருப்பதால் தான், ஆகவே அதை நாங்கள் மீட்டு எடுக்க வேண்டும், அதை திருப்பி தாருங்கள் என்று மோடியிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். அந்த மோடியிடம் வைத்த கோரிக்கைக்கு அவர் வேறு விதமாக கூட காரியங்களை முன்னெடுத்திருக்கலாம். கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் முத முகமாக கச்சத்தீவை அண்மித்த பகுதியிலே அவர்கள் காவல் காவலை பலப்படுத்தலாம். அதுக்கு அங்காலே நீங்கள் செல்லாதீர்கள் என்று ஒரு எடுத்துக்காட்டை காட்டலாம். இங்கிருந்து வாரவர்களுடைய கடத்தல்களை தடுக்கக்கூடிய வழிவகை செய்யலாம். அதை விட்டு போட்டு கச்சை தீவை பெற்றுக்கொண்டு மட்டும்தான் இந்த தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு விடயத்தில் விஜய் அவர்கள் முனைப்பாக இருப்பார்கள் என்றால் அது உண்மையிலேயே பெரிய ஒரு முட்டாள்தனம். அவருடைய அந்த கூற்றின்படி கூற்றின் காரணத்தினால் கச்சைத்தீவு விவகாரத்தை விஜய் அவர்கள் பேசியதனால் இன்று இலங்கையிலே தென்னிலங்கை சிங்களவர்கள் கூட அதிகமாக அந்த விடயத்தை பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கின்றது. காரணம் வந்து அவர்கள் இப்பொழுது விஜய்க்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை பர பரப்பி வாரார்கள். உண்மையிலே அரசியல் ரீதியாக தன்னுடைய பயணத்தை முன்னெடுத்திருக்கிறார். அது வாழ்த்தக்கூடிய விடயம். ஒரு காலத்தில் அவர் முதலமைச்சராகவோ அல்லது மக்களவை உறுப்பினராக வந்தாலும் கூட அவரால் செய்யக்கூடிய விடயங்களை செய்யணும், மக்களுக்கு செய்யத்தான் வேண்டும். ஆனால் இந்த கச்சைத்தீவு விவகாரத்தை அவர் மீண்டும் ஒரு முறை சிந்திக்க வேண்டும். ஏன்னால் அது வெறுமனே தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு பிரச்சனையான விடயம் கிடையாது. எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதார சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு முக்கியமான ஒரு மைய புள்ளியாக இருக்கின்றது. ஆக இது ஒரு தேசிய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய காரியம். ஆகவே எங்களுக்கு விஜய் அவர்களோட எந்த விதமான ஒரு கோபமும் கிடையாது. இருந்தாலும் அவர் அரசியலிலே இன்னும் சிறு பிள்ளைத்தனமான விடயங்களை முன்னெடுக்காமல் ஆக்கப்பூர்வமான விடயங்களை முன்வைத்து கதைப்பாராக இருந்தால் சிறப்பு.
கச்சத்தீவு மீட்பு பற்றி விஜய் மட்டும் பேசல, இங்க இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் எல்லாமே தான் பேசிட்டு வராங்க.
எல்லாருக்குமே தேவைப்பட்டது இந்த அரசியலுக்கு வரக்கூட கட்சி தீவு தான் விவகாரமா இருக்குது. இல்ல அப்படி அதை மீட்டுக் கொள்வதனால் உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த ராஜதந்திர நட்பு ரீதியான ஒப்பந்தத்துக்கும் பாதிப்பு வருமா வராதா என்கின்ற விடயத்தை பார்த்தால் பெரிய ஒரு கேள்விக்குறி வரும். இரு நாட்டுக்கும் இடையிலே இருக்கின்ற இந்த அந்யோன்யம், நட்பு ரீதியான உடன்படிக்கைகள், இதற்கு பாரிய ஒரு தாக்கம் ஏற்படும் என்கின்றது எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்தியா கச்சை தீவை அன்பளிப்பு செய்த விடயம், அந்த அன்பளிப்பை மீள பெற்றுக் கொள்வது என்பது அது பூகோள அரசியலிலே அது அவ்வளவு ஒரு நன்மையான ஒரு காரியமாக பார்க்கப்படாது தற்போதைய சூழலில். என்றால் அதிகப்படியான பொருளாதார ரீதியான முதலீடுகளை இலங்கையிலே செய்திருக்கின்ற இந்தியா உட்பட இந்திய நிறுவனங்கள் இந்த மாதிரியான விவகாரங்கள் மேலெழும் பட்சத்தில் அவர்களுடைய பொருளாதார முதலீடுகளை கூட இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இதனால் வந்து இரு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கின்ற நட்பு ரீதியான ஒப்ப ஒப்பந்தங்கள் அனைத்துமே ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இது இந்தியாவுக்கு எதிர் நாடுகள், அதாவது சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் அதிகமாக இலங்கையோடு கூட நட்புறவை ஏற்படுத்தி கொண்டு ஒரு அரசியல் ரீதியான ஒரு எதிர்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கக்கூடியதாகத்தான் இந்த கட்சி விவகாரம் பார்க்கப்படும். அதனால் விஜய் அவர்கள் இந்த விடயத்தை பேசியதனால் தான் இன்று இங்கே அதிகமாக அந்த விடயம் பேசப்படுகின்றது. ஏனையவர்கள் பேசியிருக்கிறார்கள், கூறுகிறார்கள், இருந்தாலும் அதை பெரிதாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு மக்கள் விரும்பி பார்த்த ஒரு நபர் இவ்வாறு இந்த விடயத்தை பேசிவிட்டார் என்பதனால் கொஞ்சம் மக்கள் சிங்களவர்கள் குறிப்பாக ஆத்திரமடைந்து காணப்படுகிறார்கள்.
வேற ஏதாவது பேசலாமா சார்? அவ்வளவுதானா சார்?
அது வலிந்து காணாமலாக்கப்பட்டவங்களுடைய போராட்டம் இது ஒரு முப்பதாம் தேதி நடக்குது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.